என் வீட்டு மாடி தோட்டத்தில் சீத்தாப்பழம் நிறையா காய்ச்சிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா பெரிய பெரிய பழமாக இருக்குது. அதில் ஒன்று மட்டும் இன்றைக்கி பழுத்து இருந்தது. அதை நான் இன்றைக்கி அறுவடை செய்ய போகிறேன். சீத்தா மரம் வச்சு ஆறு வருஷம் ஆக போகுது. ஏற்கனவே ஒரு நாலு தடவை நான் இதில் அறுவடை பண்ணிட்டேன். வச்சு ஒன்றரை வருஷம் கழித்து தான் எனக்கு காயே கொடுக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஒரு பழம் நல்லா பழுத்திருக்கு. அதை நான் இன்றைக்கி அறுவடை செஞ்சுக்கிட்டேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த பழத்தை பார்க்கும்போது. இது நல்லா இனிப்பாகவும் இருக்கும். இது வந்து சிகப்பு பசலைக்கீரை. இது வந்து எனக்கு பிடிச்ச கீரை. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த சிகப்பு பசலைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த இலையை பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய இலையாக இருக்குன்னு. அவ்வளவும் பெரிய இலையாக வந்திருக்காங்க இந்த தடவை. இதை வந்து இந்த கீரையை நாளைக்கு தான் அறுவடை செஞ்சு கடைய போகிறேன். இந்த கடைஞ்சி சாப்பிட்டோன்னா ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த கீரை. சீத்தாப்பழத்தை பறித்து கொண்டு வந்தோடனே என் பேரன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் ஆவலாக. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ருசியும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தான்.